அருள்விளக்க மாலை பாமலர் 78. விண்அனந்தம் உள்ளடங்க விரிந்த பெருவெளியே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
பான்மறுத்து விளையாடும் சிறுபருவத்திடையே பகரும் மூலை இச்சை ஒன்றும் பதியாதென் உளத்தே மான்மறுத்து விளங்குதிரு ஐந்தெழுத்தே பதிய வைத்த பெரு வாழ்வே என் வாழ்வில் உறும் சுகமே. மீன் மறுத்துச் சுடர்மயமாய் விளங்கியதோர் விண்ணே விண்ணனந்தம் உள்ளடங்க விரிந்த பெருவெளியே ஊன் மறுத்த பெருந்தவர்க்கு ஒளி வடிவம் கொடுத்தே ஓங்கு நடந்தரசே என் உரையும் அணிந்தருளே.